ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காடை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அரை கிலோ காடை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, ரெண்டே ரெண்டு பட்டை சின்னதாக எடுத்திருக்கேன். இதை போட்டாச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்குறதுக்காக கல்லுப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதுவும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ இதோட ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கணும். இப்போ வதங்கிருச்சு. இந்த காடையை எடுத்து போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த இஞ்சி பூண்டு, காடை, தக்காளி இதெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு சிக்கன் மசாலா தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து இந்த லாஸ்ட்டில் போட்ட பொடி மல்லி, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, மிளகு போட்டு நான் மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் நான் ஒரு ஸ்பூன் போட்டேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூளுன்னு போட்டுக்கோங்க. தனித்தனியாக பொடி இருந்தால். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இடையில ஒரு டைம் எடுத்து பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு சில்லு தேங்காய், இது வெறும் தேங்காய் மட்டும்தான் நான் அரைக்க போகிறேன். இது தேங்காய் அரைச்சி அதில் இருக்கிற பால் மட்டும்தான் எடுத்து ஊற்ற போகிறேன். தேங்காவை நான் எடுத்து போடலை. அப்போ தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றினா, தேங்காவோட போட்டோம்னா நல்லா இருக்காது. ஒரு கப்பு அந்த தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கிறேன். இது வந்து நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம்தான். இது இது மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், பார்த்தா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இது கிரேவி வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பார்க்குறப்பவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். Bye friends.